அன்பு உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? மண்டையில் முடியும் பெய்து ஃபுல்லாக. என்ன இருங்க? எல்லா உறவுகளும் நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கேன்னு நான் நல்லா இருக்கிறேன். என்ன விளக்கம்ன்ட்டு சொன்னால், இந்த சரியா மண் அப்படி வந்து தெரியுது. வாங்க சேர்த்து ஓடிப்போம் பெஸ்ட்டுக்கு. சரியா மண் வருது. வெளியில் பயணிக்கிற உறவுகள் கவனம். நானும் வெளியில் போய் வந்தேன், தேவையாண்டா. சரியா பொழுது அந்த மொழியெல்லாம் கண்ணெல்லாம் வந்து தெரியுது. அப்புறம் வெளியில் போகிற உறவுகள் யாராக இருந்தாலும் கவனமாக போங்க, பாதுகாப்பு முக்கியம். சரியான மண் வருது. அவ்வளோதான் சொல்ல முடியும். முடிஞ்ச அளவுக்கு மாஸ்க்கு கொண்டு போங்க. இல்லைண்டா ஏண்டா நாளைக்கு எங்களுக்கு கொஞ்சம் ஒரு வருத்தம் அதுண்டா ஒன்றும் செய்ய முடியாது. திருப்பி திருப்பி உங்களுக்கு தான் சொல்லக்கூடியதாக இருக்குது. ஏதோ எங்களோட பாதுகாப்பு முக்கியம்ன்றதுக்காக தான் இந்த இதுகளை சொல்கிறோமே ஒழிய மற்றபடி வேறு எதுக்கும் இல்லை. கடவுள் தான் எல்லாத்துக்கும் துணை. நன்றி உறவுகளே. நிறைய உறவுகளை சப்போர்ட் பண்ணுறீங்க. அதுபோல் இன்னும் இன்னும் மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவுக்கு நீங்களும் உங்களோட குடும்பமும் சீரும் சிறப்புமாக எல்லாம் வல்ல அந்த கடவுள் துணை. மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். பாய்.